வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவை வல்லரசாக்கும் வகையில் அதற்கான கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக செயல்படுவோருக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து அவர்களின் பிரச்சினைகளுக்கு தமது அரசு தீர்வு கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி முப்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவை வல்லரசாக்கும் வகையில் அதற்கான கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கேலோ இண்டியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய அவர், இரண்டாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவது என்ற கனவை நனவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். பீகாரைச் சேர்ந்த பதினான்கு வயதே ஆகும் வைபவ் சூரியவன்ஷி I P L கிரிக்கெட்டில் அபார திறமையை வெளிப்படுத்தியிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், விளையாட்டுத் துறைக்கான நிதி ஒதுக்கீடு மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டு இந்த ஆண்டு நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் விளையாட்டு கலாச்சாரத்தை ஊக்குவிப்பது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். தற்போது ஆண்டு முழுவதும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவதுடன் தேசிய கல்விக் கொள்கையிலும் விளையாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். திறமை வாய்ந்த இளம் விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண கேலோ இண்டியா ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், நாட்டில் இதுவரை ஆயிரத்திற்கும் அதிகமான கேலோ இண்டியா மையங்கள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். சுய வேலைவாய்ப்பு, கல்வி, ஆரோக்கியம் என பல்வேறு வாய்ப்புகளை வழங்குவதாக விளையாட்டு திகழ்கிறது என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான இந்த போட்டிகள் பீகார் மாநிலத்தில் பட்னா உள்ளிட்ட ஐந்து இடங்களிலும் தில்லியிலும் நடைபெறவுள்ளன. இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக செயல்படுவோருக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சமஸ்கிருத பயிற்சி முகாமில் பேசிய அவர், நாட்டின் எல்லைப்பகுதி மற்றும் வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது தமது கடமை என்றார். இதற்கேதுவாக பாதுகாப்புப் படைகளுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு விஷயத்தில் மக்களின் விருப்பத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நிறைவேற்றும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்பது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்லாது ஆன்மீகம் மற்றும் கலாச்சார ரீதியாக அதிகாரம் அளிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
கல்வி கற்பிப்பதை சேவையாக கருத வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலையில் தனியார் பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், கல்வி நிறுவனங்கள் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஆழ்ந்த ஞானமும் புனிதமான பாரம்பரியமும் கொண்ட இந்திய கல்வி முறையில் ஆசிரியர்கள் மிகுந்த மரியாதைக்குரியவர்களாக போற்றப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நல்லிணக்கத்துடன் கூடிய வளர்ச்சியை விரும்பும் சமுதாயத்திற்கு இது அடித்தளமாக அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். ஆசிரியர்கள் தேச நிர்மாணத்தில் தங்களுக்குரிய பங்களிப்பை உணர்ந்து மாணவர்களை நல்வழிப்படுத்தி திறமை வாய்ந்தவர்களாக உருவாக்க வேண்டும் என்றும் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார். திமுக அரசு மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமது நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் முதல்வரின் முகவரித்துறை இந்த பணியை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த ஆண்டு மார்ச் மாதம் வரையிலான ஓராண்டு காலத்தில் தமது சுற்றுப்பயணம் உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளில் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள் இத்துறையின் சேவையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த பாடுபடும் என்று தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் கூறியுள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். ஒருமித்த கருத்துடைய மேலும் சில கட்சிகள் இந்த கூட்டணியில் இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் திரு ஜி கே வாசன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. இம்மாவட்டத்தில் கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போதைய மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதுடன் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே வெப்பம் அதிக அளவில் காணப்பட்டது. குறிப்பாக நேற்று நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெப்பம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் மாலை திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. ஒரு சில இடங்களில் ஆலங்கட்டியுடன் கூடிய மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான காற்று வீசி வருகிறது. அக்னி நட்சத்திரம் துவங்கிய முதல் நாளிலேயே மழை பெய்து வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
விழுப்புரம் மாவட்டத்திலும் நேற்றிரவு முதல் இடி மின்னலுடன் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுடன் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் விழுப்புரம், செஞ்சி, திண்டிவனம், வானூர், வளவனூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் நேற்று இரவு இடி மின்னலுடன் கூடிய காற்று வீசியதால் பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து நல்ல மழை பெய்ததாலும் பொதுமக்கள் கோடை வெயிலை தணிக்கும் வகையில் இந்த மழை இருந்தாலும் இரவு நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாலும் விழுப்புரம் நகர் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். வளவனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் இன்று அதிகாலை வரை தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே உள்ளது. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பலத்த காற்றுடன் மழை பெய்துள்ளது. இம்மாவட்டத்தின் தேனம்பாக்கம் பகுதியில் புழுதி புயல் வீசியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக தென்னை மரங்களும் மின்கம்பங்களும் முறிந்து விழுந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக பட்டயமணியக்காரன்பாளையம் சின்னத்தோட்டம் பகுதியில் உள்ள அரச மரத்தில் இடி விழுந்ததில் மரம் தீப்பற்றி எரிந்தது. தீயணைப்பு துறையினர் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். மேலும் சூறாவளி காற்றால் கோபி சத்தி சாலை மங்களபுரம் பிரிவு அருகே மரம் விழுந்ததில் மக்கினங்கோம்பை துணை மின் நிலையத்திற்கு செல்லும் மின்சார ஒயர்கள் மற்றும் மின் கம்பங்கள் அறுந்து விழுந்தது. இது குறித்து தகவல் அறிந்து உடனடியாக மக்கினங்கோம்பை துணை மின் ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்தனர். அதனைத் தொடர்ந்து சாலையில் விழுந்த மரங்களை உடனடியாக அப்புறப்படுத்தும் பணியில் பொதுமக்கள் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டனர். அதேபோன்று அல்லுக்குழி பகுதியில் சூறாவளி காற்றினால் தென்னை மரங்கள் சாலையில் விழுந்தது. ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
இருவரிச் செய்திகள். ரொமேனியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய ஒன்றிய கூட்டணி தலைவரான திரு ஜார்ஜ் சிமியோன் அதிக வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரியில் திருமண வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகர் அருகே பயிற்சி விமானம் ஒன்று விமான ஓடுதளத்தில் சுற்றுச்சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த பயிற்சி விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி முப்பத்து ஏழு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் தில்லி அணியை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையில் இந்தியாவை வல்லரசாக்கும் வகையில் அதற்கான கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக செயல்படுவோருக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மக்களின் கோரிக்கைகளுக்கு செவி மடுத்து அவர்களின் பிரச்சினைகளுக்கு தமது அரசு தீர்வு கண்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்று பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி முப்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.